நேரத்தில் என்ன ரூபி பண்ணுற?
பாத்திரத்தை கழுவிட்டு சிக்கன் பண்ண போகிறேன்.
என்ன நேரத்தில் சிக்கனு?
அப்பா வாங்கிட்டு வந்தாரு.
இப்போ தான் வந்து நான் வீட்டுக்கு வந்தேன். சரி, அவங்க அப்பா வந்து சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்களா. அதான் ரூபி கிரேவி வச்சுக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி நைட் வந்து சிக்கன் கிரேவி அண்டு இட்லி தான். இட்லி தானே?
ஆமாம்.
இட்லியா தோசையா?
இட்லி.
சரி, இன்றைக்கி ரூபி இட்லி சுட்டு சிக்கன் கிரேவி வைக்கிறா. வாங்க நம்மளும் பார்க்கலாம்.
பாய்.
சிக்கன் கிரேவி வைக்க போறியா?
ம்.
அப்புறம் பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கா?
பாத்திரம்ல அப்புறம் வீசும்ல, கொஞ்சம் பாத்திரத்தை கழுவிட்டா சிக்கன் கழுவுறதுக்கு இடம் இருக்கும்.
சரி, கழுவிட்டியா?
ம்.
மசாலா போட போறியா? சரி வா, சிக்கன் கிரேவி ரெடி பண்ணு, பசிக்குது. நான் காலையில் போகும்போது அப்பாட்ட சொல்லிக்கிட்டே போனேன், சிக்கன் கிரேவியும் இட்லியும் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு. மாவு காலையிலே ஆட்டி வச்சுட்டேன். நான் இப்போ வெளியே ஒரு இடத்துக்கு போகணும். போயிட்டு வரக்குள்ளேயும் நைட்டுக்கு பார்த்தா அப்பா அம்மாவும் சேர்ந்து சிக்கன் கிரேவி இட்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ விட்டுட்டு வெளியில் காமிச்சிக்கிட்டு இருக்கா.
ஏல, நீ எங்கிட்ட வச்சிருக்கிற? அங்கே பாருல, நின்னா என் உடம்பு தானே தெரியுது, என் மூஞ்சி கூட தெரிய மாட்டேங்குது.
தெரியும் தெரியும். என்னென்ன போட்டிருக்கா?
வெங்காயம், அப்புறம் கரம் மசாலா, பச்சை மிளகாய்.
வெங்காயம், கரம் மசாலா, பச்சை மிளகா போட்டிருக்கலாம். தக்காளி வச்சுருக்கு. என்ன செய்ய போகிறத?
இதெல்லாம் காட்டுங்க, தள்ளுங்க அங்கிட்டு. இதே அதையும் அரைச்சி ரெண்டையும் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றி செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
வெங்காயம், பச்சை மிளகா, கரம் மசாலா பொடி ஒரு பேஸ்ட்டு, தக்காளி ஒரு பேஸ்ட்டு. ஆ சரி, யாரா
அம்மா, இட்லி துணி வேணும்.
என்ன ரேஷன் வெட்டி இருக்கு, துணி கட் பண்ணிடுவோம். மூணு இதுக்குமா?
அம்மா, மூணு இதுக்கும் விரிக்கணும். என்ன தடவை விரிச்சா அது என்ன ஹெல்த்தியாக இருக்கும்?
என்ன தடவை சுட்டுற? நான் காலைல வெட்டிருக்கலாம்ல, உடனே துணி வெட்டி கொடுங்கன்னு வைங்க.
அதுதானே ஹெல்த்தி. ஹெல்த்தியாக இருந்தால், ஹெல்த்தியாக சாப்பிட்டா தானே ஹெல்த்தியாக இருக்க முடியும்.
நம்ம ரேஷன் வெட்டி வச்சு இப்போ வந்து எப்படி வந்து இட்லி துணி வெட்டலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம மேல் தட்டு இருக்கு பாருங்க, மூடி, அதை வந்து எடுத்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு ரவுண்டு கிடைக்கும். இது மேல் ரெண்டு தட்டுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன தட்டுக்கு வந்து கரெக்டாக மூடியோட அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெரிய தட்டுக்கு மூடியிலேருந்து 1 இன்ச்சு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறணும், அவ்வளோதான். வந்து பெரிய தட்டுக்கு இந்த மூடி அளவு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் துணி வந்து ரொம்ப சின்னதாகி போயிடும். நிறைய பேர் வந்து துணி கட் பண்ணும்போது இப்படி தான் செய்வாங்கன்னு.
மூடி அளவு எடுத்தால் தான் பெரிய தட்டுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. சின்ன தட்டுக்கு தான் மூடி கரெக்டாக இருக்கும். பெரிய தட்டுக்கு ஒரு ரவுண்டு போட்டு அதுக்கு மேலேயே பெருசாக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து பெரிய ரவுண்டாக போடுங்க. இப்போ வந்து இது பெரிய தட்டுக்கு வந்துடும். சின்ன தட்டுக்கும் பெரிய தட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டு வரக்குள்ளேயும் ரூபி வந்து சிக்கன் ரெடி பண்ணிட்டா. சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி அவள் அரைச்ச வெங்காயம், கரம் மசாலா பொடி, பச்சை மிளகா அதையும் அந்த பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிட்டு கொஞ்சம் வீட்டு அரைச்ச கறி மசாலா பொடி, தனி மிளகா பொடி, மஞ்சள் தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள் சேர்த்துருக்கான்.
மிளகாத்தூள். ஓகே. ஓகே. அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இந்த இது கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கு முன்னாடி சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு வந்து நம்ம காஷ்மீர் மிளகா பொடி, தயிர், உப்பு சேர்த்து பெசரி 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கான்.
நல்லா பிரிஞ்சு வருது.
மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துருக்கான் அதில் வந்து. ஸோ அப்போ அது 1 மணி நேரம் ஊறிடுச்சு. தயிரில் ஊறுனால அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம செஞ்ச பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட் வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ பெசரி வச்சுருக்கிற சிக்கன் போட்டுறாச்சு. போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்ருங்க. பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி வந்து எங்களுக்கு குழம்பா வேணும், இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் மசாலா எல்லாமே சிக்கனில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. சிக்கன் நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு நம்ம வந்து கொஞ்சோண்டு காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து எப்படி அரைக்கிறோன்னா 2 கிலோ காஷ்மீர் மிளகாயும் 1 கிலோ தனி மிளகாய், அது நல்லா சிகப்பு மிளகாயாக கேட்டு வாங்கணும். புது மிளகாயை வாங்கி போட்டு அரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல கலர் கிடைக்கும். பட் ஆனால் எந்த கலர் பொடியும் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்குள்ளேயும் இட்லி ஊற்றிக்கலாம். இந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா உடைக்காத முழு உளுந்து, கருப்பு உளுந்து இருக்குது பாருங்கள், கருப்பு உளுந்து இட்லி இது வந்து. இப்போ நம்ம எடுத்த துணி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சோப்பெல்லாம் வச்சு கழுவக்கூடாது. சும்மா நார்மல் தண்ணியிலே துணி அலசிட்டு நம்ம இட்லிக்கு எடுத்து வச்சுருக்கோம் சுடு தண்ணிக்குள்ளே லைட்டாக வெது வெதுப்பான தண்ணிக்குள்ளே முக்கி எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் சாஃப்டாக வரும். இட்லி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வர்றதுக்கு என்ன செய்யணும், தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தட்டை வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தட்டு வச்சிட்டிங்க, இட்லி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த இட்லி தான் கல் மாதிரி ஆகிருக்கும். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது முழு உளுந்து இட்லி, அதனால் கருப்பு உளுந்து இட்லி கொஞ்சம் ரொம்ப வெள்ளையெல்லாம் இருக்காது. கருப்பு உளுந்து இட்லிக்கு இந்த சிக்கன் கிரேவிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் கருப்பு உளுந்து இட்லி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நாட்டுக்கோழி தான் வாங்குவோம். இன்றைக்கி கொஞ்சம் அவசரத்துக்கு சாயந்தரம் டைம்னால பிராய்லர் கோழி வாங்கிட்டாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பேங்குக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அங்கே முடிச்சுட்டு அப்படியே அக்ரஹாரத்து பக்கம் பார்த்திங்கன்னா மீனாட்சி கோயில் சைடு இந்த பூ விற்றாங்க. சரி அதையும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 1/4 கிலோ வந்து 30 ரூபாயா 40 ரூபாயா சொல்லி கொடுத்தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து நலுங்கு மாவு பொடி வந்து ஒரு 1.5 கிலோ மட்டும் கேட்டிருக்காங்க, வெளிநாட்டுக்கு அனுப்ப அவங்க பிள்ளைக்கு. ஸோ நான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கி செய்வேன். எல்லாமே வந்து எதுவுமே வாங்கி ஸ்டாக் வச்சுக்க மாட்டேன். வேணும் ஒரு 2 கிலோ 3 கிலோ, இப்போ மிஞ்சி அரை கிலோ வாங்கினவங்களாம் இப்போ 2 கிலோ 3 கிலோன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு அப்படியே தலைக்கு வைக்கிறதுக்கு முல்லைப்பூ வாங்கிட்டு வந்து இந்த பட்டன் ரோஸ் அது வந்து அவங்களே வந்து கொடுத்தாங்க. 10 ரூபா மட்டும் கொடுத்தேன் நான், ஓசியம் வாங்கக்கூடாதுன்ட்டு. இந்த பூக்காரவங்க நமக்கு அங்கே அந்த அக்கா அவங்க நல்லா பழக்கமானதுனால கூப்பிட்டு உடனே கொடுத்துருவாங்க. எதுனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தளவாய் அக்ரஹாரத்து பக்கம் வந்து எப்போயாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு வாங்குவேன். இல்லைன்னா நம்ம நலுங்கு மாவுக்கு, ஹேர் ஆயிலுக்கு, ஸ்கின் ஆயிலுக்குலாம் மாட்டுத்தாவணியில் இருக்கிற பூ மார்க்கெட்டுக்கு நான் போயிடுவேன். அங்கே போனால் தான் நமக்கு ரேட்டும் கட்டுப்படி ஆகும். இது இந்த மக்கள்லாம் கொஞ்சம் நல்லா பழகுனனால நமக்கு நான் எடையே போட மாட்டாங்க. ஒரு கவர் நிறைய அள்ளி கொடுத்துட்டாங்க. அந்த பன்னீர் ரோஸு, முல்லைப்பூ அது மாதிரிக்கே அது வந்து எடை போட்டு தான் கொடுத்தாங்க. 40 ரூபான்னு கொடுத்தாங்க. அந்த முல்லைப்பூ வந்து பிச்சிப்பூ வந்து அதே தான் 40 ரூபா சொன்னாங்க. மல்லிகைப்பூ 30 ரூபா என்னமோ சொன்னாங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் வாங்கலை. ஏன்னா நான் இப்போ போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அங்கிட்டிருந்து வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரி பாப்பா இன்றைக்கி டிஃபன் நைட்டு நானே செய்கிறேம்மா சாப்பாடுன்னு சொன்னனால இப்போ உட்காந்து நான் பூவை கட்ட போகிறேன். இட்லி ஊற்றி நான் வச்சுட்டேன். இட்லி வெந்துருச்சு பாருங்கள். நம்மளுடைய கருப்புளுந்து இட்லி அவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்கு. இதோடைய அளவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதோடைய அளவுகளோட ஒரு தடவை மாவாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். கருப்புளுந்து இட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, மீன் குழம்புக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இறால் கிரேவிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சட்னியில் வச்சிங்கன்னா கார சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரேஷன் கடை இட்லி துணி தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். பாருங்கள், அந்த துணியில் வந்து நிறையா பேர் சொன்னாங்க இட்லி எடுக்கவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிலாம் இல்லை, நல்லாவே வரும். நல்லா ஆற விட்டு எடுக்கணும். ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கொதிக்கிறத எடுக்காமல் வெது வெதுன்னு கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே வரும். இப்போ இட்லி தட்டை எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து தண்ணி தொளிச்சிட்டு நீங்கள் இப்படி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே வரும். பாருங்கள், இட்லி ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த இட்லி சட்டிக்கு வந்து எனக்கு 2 5 இட்லியும் ஒரு 7 இட்லியும் வர மாதிரிக்கு சட்டி இது. ஒரு இடுக்கு 17 இட்லி வந்துடும். ஏன்னா கொஞ்சம் சிக்கன் கிரேவி அப்படின்றப்ப எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஒரு 1.5 ஈடு ஊற்றிருக்கேன். இட்லி ஊற்றி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிக்கன் கிரேவியை பாப்பா வச்சுட்டான். ஸோ எல்லாருமே சாப்பிட ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி சிக்கன் கிரேவி இட்லியும் பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மக வச்சதுனாதான் உடனே அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ரசித்து ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். 4 பேருமே எப்பயுமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். பகல் நேரத்தில் அவங்க எங்கேயாச்சும் சர்ச்சுக்கு போயிடுவாங்க, வேலையை எங்கிட்டாச்சும் வெளியில் போயிடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் இருப்பேன், இல்லாட்டி நானும் சர்ச்சில் தான் இருப்பேன் மேக்ஸிமம். இந்த பிள்ளைங்க வந்து பார்த்தா அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்க. இப்படியே இருக்கும்போது நைட் டைமாக அல்லது காலையில் டைமாக 4 பேர் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். நான் பாருங்கள், எல்லாம் அப்பா முதலாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சரி ரூபியும் நானும் சாப்பிட்றேம்மான்னு அவளும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இப்போ நானும் எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டு சரி சாப்பிட்டா பார்த்தா சிக்கன்லாம் செம்ம சாப்பிட்டு சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல கடைகளில் வாங்குகிற இட்லி அந்த பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் கிரேவி மாதிரிக்கே சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் குழம்பு, இது வந்து கிரேவி கிடையாது, சிக்கன் குழம்பு அவ்வளோ அருமையாக நல்லா செஞ்சுருந்தான். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து இன்னும் உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அவளை வந்து மறுபடியும் ஒரு தனி வீடியோவாக கூட போட சொல்கிறேன் பாப்பாவை. இப்போ சாப்பிட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். சரி நான் பூவை கட்டுறேனே, அவங்க பாப்பாங்க நாங்கள் கிச்சனை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணுறோமா, நீங்கள் வேணால் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறக்குள்ளேயே நான் வேகமாக அந்த பூவை பூரா கட்டி கொடுத்தேன். அவ்வளோதான். அவங்க முடிச்சுட்டு வர்றக்குள்ளேயும் நான் வந்து கட்டி முடிச்சிட்டேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் பூ. எனக்கு தெரிஞ்ச அளவு கட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எனக்கு அவ்வளோ பூ கட்டெல்லாம் தெரியாது, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. நம்ம பார்லர் வச்சுருந்தப்பெல்லாம் பூ கட்டி கொடுக்குறதுக்கு ஒரு செட்டியார் ஆச்சி இருந்தாங்க. ஸோ நான் மறுநாள் வீடியோ பார்க்கலாம். மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிராசரி ஐட்டம், அதாவது பலசர சாமான்லாம் பாக்ஸெல்லாம் கழுவி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே காய வச்சுருந்தேன். மாடியில் காய வைக்கிறதுக்கு நமக்கு தோது இல்லை, அதனால நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் எல்லாத்தையும் காய வச்சு ஒரு ஓரமாக வச்சுருப்பேன். பலசர ஜாமான் பாக்ஸ்லாம் நைட்டே கழுவி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கும்போது அந்த நான் வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி கவர்லேயே போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் பலசர ஜாமான் அடுக்கி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம்னாலும் சரி, 6 மாதம்னாலும் சரி, ஒரு வருஷம்னாலும் சரி, அதை நல்லா காய வச்சு அதில் உள்ளே வந்து வண்டு பொருள் இருக்கும், கெட்டு போனதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பிரித்து எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பேக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் அது கெட்டு போகாது. கடலைப்பருப்பில் பார்த்தீங்கன்னா வண்டு கடலைப்பருப்பு நிறையா இருக்கும். அது போக ஒரு மாதிரி வெள்ளை சக்கை மாதிரி கிடக்கும். எல்லா பருப்புலையுமே ஒரு சின்ன சக்கை மாதிரி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பாசி பருப்பு அது மாதிரி அந்த தூசி மாதிரி வெள்ளை மாவு மாதிரி தூசி இருக்கும். அதை நல்லா சொலவு போட்டு நல்லா தொடச்சி விட்ருங்க. இல்லைன்னா தாம்பாளத்தில் போட்டு கூட ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளை மாவு மாதிரி இருக்க வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வண்டு வராது. ஸோ அப்படி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு அடியில் வந்து ஒரு மிளகா வத்தலை போட்டு போட்டு அதுக்கு மேலே தான் நான் வந்து பழச ஜாமான் போட்டு வைப்பேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எல்லா பாக்ஸும் கழுவி வச்சு எல்லா பாக்ஸையும் ஃபுல் பண்ணிவிட்டு இது வந்து 2 kg box. இது வந்து பார்த்திங்கன்னா இது அதே போல் நம்ம வந்து டிஷ்வாஷர்லேயே அது வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து புளி வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புளி ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கல் உப்பு உள்ளே போட்டுக்கோங்க. பாக்ஸை நல்லா கழுவி தொடச்சி நல்லா காய வச்சுட்டு கல் உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம புளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டை இருக்கக்கூடாது. புளி கொட்டை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாள்லேயே வண்டு வெளியே வந்துடும், வண்டு விழுக ஆரம்பிச்சிரும், ஒரு மாதிரியே மாவு வண்டுன்னுவாங்க. அதே போல் சக்கை மாதிரி இருக்கும், அதுவும் இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா நீர் விடும், புளி வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி வந்துடும். அந்த ஒரு மாதிரி நாரெல்லாம் இருக்குல்ல, நாரும் கொட்டையும் நீங்கள் எடுத்துடணும். எடுத்துட்டு புளியை வந்து நல்லா பிச்சு பிச்சு போட்டு இந்த மாதிரிக்கு நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷம் ஆனாலும் புளி கெட்டு போகாமல் இருக்கும். ஒன்று இந்த மாதிரிக்கே பீங்கான் பாத்திரத்தில் போட்டு வைங்க, இல்லை அப்படின்னா மண்பானையில் போட்டு வைங்க. மண்பானை மட்டும் உங்களுக்கு கிடச்சி மண்பானையில் புளி போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் ஆனாலும் அந்த புளி அப்படியே இருக்கும். நான் புளி போடுறதுக்குனே ஒரு மண் பாத்திரம் வச்சுருந்தேன், அதை வந்து எனக்கு உடஞ்சிருச்சு. அதனால் இப்போதைக்கு வந்து இந்த ஜாடியில் தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து எங்கள் வீட்டுக்காரர் மானாமதுரை போகும்போது எனக்கு வாங்கிட்டு வரேன்னு இருக்காங்க அந்த மண் பாத்திரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஐட்டம் இது வந்து நம்ம டிமார்ட்டில் வாங்கின கிளாஸ் பாட்டில்ஸ் தான். டெய்லி யூஸ்க்கு தேவையானது மட்டும் நான் எடுத்து கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கிருவேன். பல்காக இருக்கிறது பூராத்தையும் ஸ்டோர் ரூமில் போட்டு பூட்டி வச்சுருவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சாம்பாரத்துக்குலாம் நம்ம எல்லாத்தையும் கவரோடு உள்ளே வச்சிடலாம். ஆனால் இங்கே நம்ம வந்து டெய்லி யூஸில் இருக்கிறத வந்து பல்காக வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் டெய்லி யூஸுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உழப்பக்கூடாது. ஸோ இந்த மாதிரிக்கே கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி யூஸ்க்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு தேவையானதை அளந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தான் அளவாக எடுத்து நம்ம சமைப்போம். இல்லை நிறைய கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம், கையை அளவு இல்லாமல் நிறையா நிறையா போடுவோம். ஸோ அது ஒன்று. இப்போ ஒன்று கொட்டும்போது அடியில் ஒரு பாத்திரம் வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி வந்து சுத்தம் பண்ணும்போது பச்சை பட்டாணி மாதிரியே ஒரு வெள்ளை கலரில் பட்டாணி இருக்கும். அதை நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வண்டு இருந்ததை எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பட்டாணி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல் அடியில் ஒரு 2 மிளகாய் வத்தல் போட்டுருங்க. தட்டைப்பயிருக்கும் அதே மாதிரிக்கே பாருங்கள். இந்த பச்சை பட்டாணியில் நான் சுத்தம் பண்ணி எடுத்ததில் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு கிலோவுக்கு இவ்வளோ குப்பை வந்திருக்கு. அதே போல் வெள்ளை மொச்சையும் பார்த்தீங்கன்னா எல்லா மொச்சையும் ஒரே மாதிரி இருக்கும். 1 2 பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கோடு விழுந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நான் சுத்தம் பண்ணி எப்படி பாக்ஸெல்லாம் அடுக்கியிருக்கேன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பாக்ஸெல்லாம் அடுக்கி இப்படி தான் வச்சுருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், வெந்தயம், இந்த கசகசா இந்த ஐட்டங்கள்லாம் நீல பாட்டிலில் போட்டிருக்கேன். இந்த நம்ம டிமார்ட்டில் வாங்கினா 12 12 பாட்டிலில் மற்ற பலசர ஜாமான் டெய்லி யூஸ்க்கு எடுத்து வச்சுருக்கேன். சின்னதுலலாம் பொடி வச்சுருக்கேன். அப்புறம் புளி இருக்குது. ஸோ இந்த மாதிரிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு பொடி, தனி மிளகாய் பொடி, அப்புறம் எல்லாம் சீரக பொடி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. இந்த 12 பாக்ஸ்லாம் இதில் வந்து 2 தான் போட்டிருக்கேன். மித்த 10 வந்து சும்மா இருக்குது. ஏன்னா அந்த கட்டப்பைக்கெல்லாம் எல்லா பலசர ஜாமானும் இருக்குது. நான் மறுபடியும் அதை வந்து சுத்தம் பண்ணி இந்த 10 பாக்ஸே நான் வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். இப்படி தான் நான் வந்து கிராசரி ஜாமான் டெய்லி யூஸ்க்கு வச்சுருப்பேன். நீங்களாம் இதே மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் எதுவுமே கெட்டு போகாமல் பத்திரப்படுத்திக்கிறலாம். அதே போல் வெங்காயம் போடும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் கூடயும் அதே மாதிரிக்கே கழுவிட்டு போடணும். இந்த பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச அளவு வச்சுருக்கேன். நான் கரெக்டாக வச்சுருக்கேன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கீழே வந்து சில்வர் ஐட்டம், பெரிய ஐட்டம்லாம். ஏன்னா வந்து இப்போ ரொம்ப கொஞ்சம் கனமானதெல்லாம் மேலே வச்சா நம்ம எடுக்கிறது கஷ்டம். அதனால் நான் அது பார்த்து பெரிய சைஸ் வரைய ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயத்தில் வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு அதை அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, ராகி மாவு, இடியாப்ப மாவு அரைக்க பாப்பாட்டே அவங்க அப்பா கூடயும் கொடுத்து விட்டாச்சு. அவங்க வண்டியில் போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வந்து ஸ்க்ரீனை போட்டு மூடி வச்சிட்டேன். ஏன்னா ஸ்க்ரீன் நம்ம ஹாலில் பார்த்தோம்னா கிராசரி ஐட்டம் அப்படியே தெரியும். ஸோ அதனால் யாரும் ஆளும் பேரும் வர்ற இடம் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்க்ரீன் போட்டு வச்சுருவேன். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேணுன்றப்ப ஸ்க்ரீனை எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கலாம் வேணுன்ற ஜாமான்களை. இப்போ அவங்க வந்து மாவு அரைச்சி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எனக்கு வந்து வாங்கியிருக்க ஜாமான் ஒரு நான் வந்து 1 கிலோ தான் எடுத்து முன்னாடி வச்சுருக்கேன். மிச்சம் எல்லாமே ஸ்டோர் ரூமில் இருக்கனால ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா நான் பலசர ஜாமான் வாங்குவேன். எனக்கு கரெக்டாக இருக்கும். மிந்தி வந்து வருஷத்துக்கு ஒருக்க வாங்குவேன். அப்போ வந்து காய வச்சு எடுக்க இடம் இருந்துச்சு. இப்போ காய வச்சு எடுக்க இடம் இல்லாதனால 3 மாதத்துக்கு ஒருக்கா வாங்கிக்கிறது.
இப்போ வந்து பாருங்கள், மாவெல்லாம் அரைச்சி கொண்டு வந்துட்டாங்க. ஆற்று ஓரமாகவே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீடு வந்து ரொம்ப ஈஸி பக்கம்தான். இது வந்து வைகை ஆற்று, வைகை ஆற்று ஓரமாக தான் கொஞ்சம் 2-3 சந்து தள்ளி வந்தால் நம்ம வீடு வந்துடும். ஸோ எப்பயுமே இந்த ஓரமாக போனோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும் மதுரையில். மற்ற இடம்லாம் டிராஃபிக்காக இருக்கும். வீடியோ பிடிச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.